Chennai super Kings அவங்களோட 13வது மேட்ச்ல 10வது தோல்வியை சந்திச்சிருக்காங்க. பட் இந்த தோல்வி வந்து ஏன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கப்படுதுன்னா, அந்த தோத்த விதம்ங்கிறது மாறி. இது வரைக்கும் சேசிங்ல கிட்டத்தட்ட ஒரு 5 மேட்சை வந்து சொதப்பி இருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் csk வந்து பேட் பண்ண வச்சாங்க. பேட் பண்ண வச்சபோது தெரிஞ்சு போச்சு, ஏதோ பிளானோட தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் வராங்க. 200 210ன்னு போக வேண்டிய ஸ்கோரை ஒரு 188 சொச்சன் கொண்டு வந்த போதே கிட்டத்தட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அங்கேயே வந்து ஜெயிச்சிட்டாங்க. சூரியவன்ஷி அண்ட் சஞ்சு சாம்சன் பார்ட்னர்ஷிப் போட்ட போது தெரிஞ்சிச்சு csk கேம் வந்து காலி. ஸோ இந்த சீசன் ஃபுல்லாவுமே வந்து csk வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டாக இதையும் நம்ம பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கணும்னு தோணுது. வேறு எதுவுமே நம்ம வந்து கொஸ்டின் பண்ணுறது வந்து சரியா படல. வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு ப்ராப்பரான போலர் கிடையாது. அவங்கள மெயின் போலர் வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் உள்ள வரல. அப்பேற்பட்ட டீமே வந்து உங்களோட 8 விக்கெட் எடுக்கிறாங்க. உங்களோட 8 விக்கெட்டை வந்து அவங்க எடுக்கிறாங்க. வேற உங்களால அவங்களோட டீம்ல பெருசா ஒரு டென்ட் கூட உங்களுக்கு கொடுக்க முடியலையே. இந்த சீசன்ல வந்து csk எவ்வளவு மோசமா ஆடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்னா, நம்மளோட நெட் ரன் ரேட்டை வந்து எந்த அளவு இருக்குன்னு சொல்லி தான் பார்க்கணும். இப்போ அடுத்த சீசன் யாரை வச்சிருக்க போறாங்க, யாரை வந்து கான்ட்ராக்ட் ரெனியூ பண்ண போறாங்க, யாரை அனுப்ப போறாங்க, எதுவுமே நமக்கு எதுவும் தெரியல.
Hello my dear people, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீண்ட நாள் கழித்து இன்னைக்கு நம்ம வந்து coming back to the match சீசன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்மி பீப்புள் அண்ட் நம்மளோட இந்தியாவோட ஒரு பெரிய சப்போர்ட், நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டின் படியாக தான் நம்ம we are coming back to the match அகேன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அவங்களாம் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வந்து மேட்ச் வந்து கம் பேக் பண்ணிட்டு இந்த அழகாக உட்காந்து பார்த்துருப்போமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய question mark. So thank you for all the amazing முப்பெரு படைகளுக்கும் ஒரு பெரிய வீர வணக்கத்தை தெரிவித்து இந்த ஒரு அற்புதமான இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். So we have cricket analyst நம்மளோட ஷாம் சார் இருக்காங்க. சார் சொல்லுங்க, இன்னைக்கு மேட்ச் எப்படி இருந்தது? நம்மளோட csk வர்சஸ் வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் எப்படி மேட்ச் போச்சு? ஸோ அதை பற்றியான சில வார்த்தைகள்.
chennai super kings அவங்களோட 13வது மேட்ச்ல 10வது தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்த சீசன்ல வந்து நம்ம பார்க்குற வந்து மோசமான தோல்விலாம் சொல்ல முடியாது. எனக்கு இதோட பயங்கர கேவலமான தோல்விலாம் வந்து csk பட்டிருக்காங்க. பட் இந்த தோல்வி வந்து ஏன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கப்படுதுன்னா, அந்த தோத்த விதம்ங்கிறது மாறி. கிட்டத்தட்ட இப்போ ஐபிஎல் வந்து டாப் 4ல இருக்க அந்த 4 பேர் யார், அந்த 4 5 அந்த மாதிரி தான் வந்து ஒரு சண்டையாக போயிட்டு இருக்குது. இவங்க போவாங்களா அவங்க போவாங்களான்னு சொல்லி தான் போயிட்டு இருக்கு. இன்னுமே கிட்டத்தட்ட வந்து 10-14 நாள் நமக்கு இன்னும் கேம் இன்னும் பாக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போதே ஒரு டீம் இன்னையோட வந்து அவங்களோட 14 கேம்ஸ் ஆடி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னொரு டீமுக்கு ஒரு கேம் மட்டும் தான் இருக்கு. So Rajasthan Royals vs Chennai Super Kings இதுக்கு முன்னாடி வந்து கவுஹாத்தியில் ஆடின போது ஆல்மோஸ்ட் ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு அதை வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹெட்மேயர் கேட்ச் மூலமாக வந்து மேட்சை கம்பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க ரியான் பராக் கேப்டன்சியில். இன்னைக்கு டெல்லியில் மேட்ச் டெல்லி நேற்று முன்னாடியே சொல்லியிருந்தோம். இந்த கிரவுண்டில் தான் வந்து சாய் சுதர்ஷனும் கில்லும் வந்து நோ விக்கெட் லாஸ்ட்ல ஒரு 200 சேஸே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி சேசிங்க்கு ஏதுவான ஒரு கிரவுண்டில் இது வரைக்கும் சேசிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 5 மேட்சை வந்து சொதப்பி இருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் csk வந்து பேட் பண்ண வச்சாங்க. பேட் பண்ண வச்சபோது தெரிஞ்சு போச்சு ஏதோ பிளானோட தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் வராங்க. ஏன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் கிடையாது, ஏன்னா அவங்க டீமில் வந்து ஃபசலக் ஃபருக்கி உள்ளே கொண்டு வரல, யுத்வீர் சிங் உள்ளே கொண்டு வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஃபாரினராக வந்து பிரிட்டோரியஸை உள்ளே இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. அவங்க உள்ளே இறக்கலாம், இறக்கவும் செய்யலை. ஏன்னா வழக்கமாக தீக்ஷனா வனிந்து ஹசரங்கா 2 பேர் ஆடினாங்க முன்னாடி வந்து csk வந்து அசாமில் மீட் பண்ணும்போது. பட் இந்த முறை அப்படி ஆடவே இல்லை. ஸோ வெறும் வனிந்து ஹசரங்கா கூட வந்து குவேன் மப்பாக்கா தென் ஷிம்ரான் ஹெட்மயரோட வெறும் 3 ஃபாரினர்ஸோட தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆனாங்க. வேற chennai super kings பர்ஃபெக்டான ஒரு டீம். ஏன்னா வந்து ஒரு வின்னுக்கு அப்புறம் தான் வராங்க. கேகேஆரை வந்து டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான கேகேஆரை கொல்கட்டாவில் போய் அடிச்சுட்டு அந்த ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ்ல வராங்க. பட் அதுவுமே சேஸ் பண்ணி தான் ஜெயிச்சாங்க. போன மேட்ச் சேஸ் பண்ணி ஜெயிச்ச CSKவும் இன்னொன்று சேசிங்னாலே பயங்கரமாக பாட்டில் பாய் வச்சிருக்கிற ராஜஸ்தான் ராயல்ஸும் இந்த மேட்ச் வந்து ஆடினாங்க. ஸோ மேட்ச் ஸ்டார்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட வந்து முதல்ல பவர் பிளேக்குள்ளேயே ஒரு 3 விக்கெட் 2 விக்கெட் கிட்ட போய் கிட்டத்தட்ட காலி பண்ணிட்டாங்க. ஒரு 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 டிசிப்ளின் போலிங்கை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆயுஷ் மாத்ரேவை வந்து ஒரு பட்டாசா அவர் பாட்டுக்கு வந்து அவர் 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 ஒரு தனி ரகம் மாதிரி அவர் பாட்டுக்கு ஆடிட்டு போயிட்டு வந்தார். ஒன்ஸ் அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரன் ரேட் அப்படியே வந்து குறைஞ்சிட்டே வந்துச்சு. பட் அங்கே கரெக்டான மொமெண்ட்ல வந்து டெவால் பிரவிஸும் தூபையும் பிக்கப் பண்ணாங்க. பிக்கப் பண்ணது மட்டும் இல்லாமல் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 10 ஓவர் கிட்டத்தட்ட 100 வந்தாச்சு. 11 12 ஓவர் கிட்ட அவர் 120 கிட்ட வந்துட்டாங்க. ஓகே, இன்னைக்கு ஒரு 200+ ஸ்கோர் அடிப்பாங்க அப்படின்னு இருக்கும்போது செமையான ஒரு புல் பேக் வந்து கொண்டு வந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆகாஷ் மத்வால் கிட்டத்தட்ட வந்து அவர் ஒரு சிக்ஸ் கூட விடல. இன்னைக்கு அவர் போட்ட போலிங்ல ஒரு சிக்ஸ் கூட போடவே விடல. ஃபுல் கிரெடிட் ரிம் பர்ஃபெக்டாக யாக்கரை நெயில் பண்ணிட்டு இருந்தாரு. டெல்லி மாதிரியான பிச்சில் யாக்கரை நெயில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம வந்து மும்பை டிசி மேட்ச்லேயே பார்த்தோம். அந்த ஒரு 6 யாக்கர் உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் போல் போட்ட அந்த யாக்கர் தான் வந்து மேட்சை வந்து மும்பை பக்கமே வந்து அந்த மேட்சை கொஞ்சம் திருப்பி கொண்டு வர வச்சுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த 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 கிரவுண்டில் வந்து இவங்க வந்து ஒரு 200 210ன்னு போக வேண்டிய ஸ்கோரை ஒரு 188 சொச்சன் கொண்டு வந்த போதே கிட்டத்தட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அங்கேயே வந்து ஜெயிச்சிட்டாங்க. அங்கேயே வந்து அவங்க டாக்டிக்கலாக வந்து அவங்களோட பிரில்லியன்ஸை காமிச்சிட்டாங்க. அண்ட் அது முடிஞ்சவொடனே போலிங் திருப்பி csk போலிங் போட வந்தாங்க. போலிங் போட வந்து கரெக்டாக வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்கன்னா, ஒருத்தர் அடிக்கும் போது இன்னொருத்தர் வந்து அந்த ஒரு ஷாட்டுக்கே போகல. யசஸ்வி jaiswal ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு கொழுத்து கொழுத்துன்னு கொழுச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து சூரியவன்ஷி வந்து ஒன்றும் தொடவே இல்லை. ஒன்ஸ் யசஸ்வி jaiswal அவுட் ஆகிட்டு போயிட்டதுக்கு அப்புறமே தான் வந்து சூரியவன்ஷி அடிக்க ஆரம்பிச்சாரு. தென் சூரியவன்ஷி அண்ட் சஞ்சு சாம்சன் பார்ட்னர்ஷிப் கிட்டத்தட்ட ஒரு 100 ரன் பார்ட்னர்ஷிப் அடிச்சாங்க.
கிரவுண்டில் எல்லா பக்கம் போட்டு பொளந்தாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, csk எப்பவுமே அவங்க ட்ரம்ப் கார்டாக நம்புறது பவர் பிளேயில் கலீலையும், தென் பவர் பிளே முடிகிற டைமில் வந்து நூர் அகமது ஒரு ஓவர் கொண்டு வச்சுட்டு தென் நூர் அகமதை வச்சு ஒரு ஸ்ட்ரைக் பவுலராக போயிட்டு இருக்காங்க. பட் இவங்க அட்டாக்கே வந்து நூர் அகமது தான் முதல்ல அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு 17 ரன் ஓவர் கிட்ட நூர் அகமது கொடுத்த உடனே அங்கே வந்து CSK பேக் ஃபுட் மாதிரி வந்து அவங்க கொஞ்சம் போயிட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து உடச்சி தள்ளிட்டாங்க. அன்ஷுல் கம்போஜ் ஒரு பக்கம் உயிரை கொடுத்து போட்டார். ஆன் the trot வந்து கிட்டத்தட்ட 3 ஓவர் போட்டார். பட் இருந்தாலும் ஒரு விக்கெட் தான் அவரால் எடுக்க முடியுது. இன்னொரு விக்கெட்டோ ஒரு சான்ஸோ பெருசாக வரல. ஒரு ஸ்கோர் வந்து ஒரு 200 210 இருக்கும்போது RR வந்து கொஞ்சம் பயந்து ஆடி இருப்பாங்க. அவங்க இதே மாதிரி வந்து குஜராத் டைட்டன்ஸே வந்து இப்போ வந்து குஜராத் டைட்டன்ஸ் அப்படி அந்த டீம் இப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த டீம் அகேன்ஸ்டாக ஒரு 200 டார்கெட்டை வந்து இந்த சின்ன பையனான சூரியவன்ஷியை வச்சு தான் வந்து அடிச்சு முடிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு டார்கெட் சேஸ் பண்ணலாம் பெரிய விஷயமே கிடையாது. என்ன துருவ் ஜுரேல் அண்ட் ஷிம்ரான் ஹெட்மையர் இந்த பேர் வந்து எங்கேயா வரும்போது அந்த சேஸை பாட்டில் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் வந்து தோத்துருக்காங்களாப்பா, யாருப்பா இவங்க, யாருப்பா இந்த பேர், ஃபினிஷருங்கிறது இந்த டீமுக்காக இருக்கணும், இவங்க வந்து அவங்க சொந்த டீமுக்காகவே வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்களே, இந்த மாதிரி அவங்க டீமே சான்ஸ் ஃபினிஷ் பண்ணுறாங்களே, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரணகலமாக பேசப்பட்டு இருந்துச்சு. பட் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 எண்டாக இன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணி அவங்க சீசனை முடிச்சிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ஸோ இந்த சூரியவன்ஷி அண்ட் சஞ்சு சாம்சன் பார்ட்னர்ஷிப் போட்ட போது தெரிஞ்சிச்சு CSK வோட கேம் வந்து காலி, அங்கே வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு. இத்தனைக்கும் ஒரு RR வந்து அந்த மொதல் 3 பேர் அந்த 4 பேர் தாண்டிட்டா மற்ற எல்லாமே ஃப்ரஜைல். அப்படிப்பட்ட பேட்டிங் யூனிட்டை கூட வந்து CSK வால வந்து உள்ள பிரேக் த்ரூ பண்ண போற. வேற csk அவங்க பேட்டிங் ஆடும்போது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 7-8 விக்கெட் எடுத்து விட்டாங்க. என்னத்துக்கு வந்து அஸ்வினையும் உங்களுக்கு வந்து ஜட்டுவையும் மேலே ப்ரொமோட் பண்ணாங்கன்னு தெரியல. என்னத்துக்கு வந்து டூபே அண்டு உங்களுக்கு வந்து dewald brewis ரொம்ப கீழே இப்படி இறக்கி ஆடுறாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க 2 பேர் தான் பார்ட்னர்ஷிப் தான் இந்த ஸ்கோர் வர வச்சது. அவங்களுக்கு இன்னும் ஒரு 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 10-20 பால் சேர்த்து கிடச்சிருந்தா நம்ம எதிர்பார்க்குற அந்த ஒரு 200+ டார்கெட் வந்து அவங்களே போஸ்ட் பண்ணிருக்கலாம். அது வந்து அந்த அந்த அது வராமல் போயிருச்சு. ஸோ என்ன டாக்டிக்ஸு, என்ன ஸ்ட்ராட்டஜி, ஏன் இந்த லைனப் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த விஷயமே வந்து முன்னாடியே வந்து கேகேஆர் மேட்ச்லேயே வந்து ஒரு ப்ராப்ளம் பார்க்கப்பட்டுச்சு. பட் அது கேகேஆர் மேட்ச் ஜெயிச்சதுனால பெருசாக தெரியல. ஆனால் இங்கே வந்து தோத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து சேஸு, இதை வந்து டார்கெட் செட் பண்ணும்போது, ஸோ டார்கெட் செட் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லுவோம், உன்னோட பெஸ்ட் பேட்டர் தான் வந்து அதிகமான பால்ஸை ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த csk டீமோட பெஸ்ட் பேட்டர் யாருன்னா உங்களுக்கு வந்து ஆப்வியஸ்லி dewald brewis தான். dewald brewis கூட வந்து shivam dube தான். இன்ஃபேக்ட் shivam dube தான் அதிகமான ரன்னும் அடிச்சு வச்சிருக்கிறார் இந்த சீசன்ல. So Shivam Dube and Dewald Brevis தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த மொமெண்டத்தை கொண்டு போயிருக்கணும். இந்த ஃபுல்லாக வந்து அந்த அந்த ஒரு பேட்டனை வந்து ஃபுல் ஆக்சலேஷனை கொண்டு போயிருக்கணும். இன்றைக்கும் ஒரு 40 ஸ்கோரில் அவுட் ஆனார் dewald brewis. எஸ், ஜட்டு அடித்தார். ஜட்டு வந்து சூப்பராக வந்து பிளேயர் தான், நம்ம எந்த ஸ்கில்லும் இல்லை. ஆஷனா கிட்ட இருந்து ஒரு சின்ன கேமியோ வந்துச்சு, தப்புன்னு நான் சொல்ல. பட் அதெல்லாம் ஃபினிஷிங் கேமியோ வந்து இன்னும் அந்த அதிகமாக இருக்குமே. இப்போ நீங்கள் ஒரு 180 அவங்க டார்கெட் அவங்க சூஸ் 180 கிட்ட அவங்க அடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி வந்து ஒரு 10 10 20 ரன் அடிக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா போனஸ் தான் போகும். ஆனால் நீங்கள் அது முன்னாடி அடிக்க போகும்போது பின்னாடி அந்த அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் வந்துடுதுல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து thala dhoni எவ்வளோ தான் வந்து அடிக்க முடியும்? அவரோட சி ஹீஸ் இன் அவரோட அந்த fag end of the career நம்ம எல்லாமே சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அண்ட் அவர் வரும்போதே வந்து கரெக்டாக வந்து லெக் ஸ்பின்னரை வந்து வச்சு இறக்குறாங்க. இன்னைக்கு அந்த லெக் ஸ்பின்னர் டாக்டிக்ஸில் வந்து கொஞ்சம் ராஜஸ்தான் ராயல் சக்ஸஸ் பார்த்தாங்கன்னு சொல்ல முடியும். வனிந்து ஹசரங்கா வந்து அவருக்கு போடுறதுலாம் நினச்சி தூபேக்கு போட்டு அடி வாங்கினார். பட் ஆனால் தோனி பெருசாக அடிக்க முடியல. வேற ரியான் பராக் தோனிக்கு போட்டு அங்கே ஒரு சிக்ஸை வந்து ஸ்ட்ரைட்டில் வந்து அடிச்சு காமிச்சாரு. ஸோ இந்த மாதிரி ஏன் டாக்டிக்கல் பிளண்டர்ஸ் ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. போன கேகேஆர் மேட்ச்ல எஸ் பண்ணாங்கன்னா வருண் அண்ட் நரேன் அது காரணம் இருக்கலாம். பட் இங்கே அப்படி கிடையாது இல்லை. ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி, ஏன் இந்த மாதிரி லைனப் மாற்றுறாங்க? ஒரு பேட்ஸ்மேன் ஏன் அந்த பொசிஷன் நம்பி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம், அது ஏன் கொடுக்காம இருக்கிறாங்க? எதுவுமே ரீசன் தெரியல. ஸோ இந்த சீசன் ஃபுல்லாமே வந்து csk க்கு வந்து மிகப்பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டாக இதையும் நம்ம பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கணும்னு தோணுது. வேறு எதுவுமே நம்ம வந்து கொஸ்டின் பண்ணுறது வந்து சரியா படல. ஒரு ஃபேனுக்கு வந்து என்ன நினைப்பாங்க, ஓகே நம்ம டீமு ஏதோ ட்ரை பண்ணுறாங்கப்பா, அந்த ட்ரை பண்ணி தோற்று போகிறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆடுற மாதிரி தான் வந்து csk ஆடினாங்க. போலிங் மட்டும் இன்னைக்கு வந்து அந்த டீம், அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு ப்ராப்பரான போலர் கிடையாது. அவங்கள மெயின் போலர் வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் உள்ளே வரல. அப்பேற்பட்ட டீமே வந்து உங்களோட 8 விக்கெட் எடுக்கிறாங்க. உங்களோட 8 விக்கெட்டை வந்து அவங்க எடுக்கிறாங்க. வேற உங்களால் அவங்களோட டீமில் பெருசாக ஒரு டென்ட்டு கூட உங்களுக்கு கொடுக்க முடியலையே. ஏன் ஒரு க்ரூஸ் த்ரூ பண்ணிட்டு போயிட்டாங்களே. எதுவும் யார் அடிக்கிறாங்க? அந்த பேர் துருவ் ஜுரேல் அண்ட் ஷிம்ரான் ஹெட்மயர். அவங்க 2 பேர் தான் ஃபினிஷர் இருந்தாங்க. பட் நிறைய மேட்சை வந்து சொதப்பி தான் விட்டுருக்காங்க இந்த சீசன் ஃபுல்லாகவே. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஹிட் ஆர் மிஸ் தான் நிறையா இருக்குது, ஹிட் ஆகவே இல்லை. பட் அவங்களுக்கு வந்து கொடுக்குறவங்க இருக்காங்கன்னா அப்புறம் நம்ம என்ன போலிங் போடுறோம்? ஸோ இந்த ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷன் வந்து கண்டிப்பாக வந்து csk மேனேஜர் அவங்களோட போலர்ஸ் கிட்ட வந்து கொண்டு வாங்கன்னு நினைக்கிறேன். அண்டு வேறு எதுவுமே உங்களுக்கு வந்து இதில் ஒன்றும் பெரிய விஷயமா சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட போலிங் போட்ட கலீல் அகமது விக்கெட் எதிர்பார்த்தாங்க, கலீல் அகமது கிட்ட விக்கெட் வரல. அன்ஷுல் கம்பரம் முன்னாடியே சொல்லிட்டு உயிரை கொடுத்து போலிங் போட்டாரு. நூர் அகமது அடிக்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சு அடித்தாங்க. அண்ட் ஜட்டு வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு 2 பால் டாட் பால் போடுறாரு. திடீர்னு டாட் பால் போட்ட அந்த ஒரு ஆர்வத்துலேருந்து திடீர்னு ஒரு அரைக்குழி பாலை போடுறாரு. அது கொண்டு வந்த மொமெண்டத்தையே வந்து திருப்பி விட்டுருது. ஒரு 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 ஃபார்ம்ல இல்லை, துருவ் ஜுரேல் மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் ஃபார்ம்ல இல்லாமல் இருக்க ஒரு லோவர் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கிறாரு. நீங்கள் அவருக்கு 2 சூப்பரான ஒரு டாட் பால் போடுறீங்க, கரெக்டு, ரன்னா பால் டார்கெட் தான் இருந்தாலும் ஓகே. பட் அங்கே டாட் பால் ப்ரெஷர் ஏற்றிட்டதுக்கப்புறம் என்னத்துக்கு திருப்பி இன்னொரு ஒரு டாட் பால் யாக்கிற மாதிரி ஒரு ட்ரை பண்ணுவாங்க, ஒரு குவிக்கர் ஒன்று அடிக்க வேண்டியது. அதை விட்டுட்டு ஒரு ஷார்ட் பாலை போட்டோடனே அதை தூக்கி 6 அடிச்சு காமிச்சோடனே தென் அவர் கான்ஃபிடன்ஸ் வந்துடுது. பால்ஸ் உங்களுக்கு வந்து ரன் பெர் பால் வந்து குறைஞ்சிருது, அவங்களுக்குன்னு ஈஸியாக போயிருது. ஸோ இந்த சீசனில் வந்து csk எவ்வளோ மோசமாக ஆடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்னா நம்மளோட நெட் ரன் ரேட்டை வந்து எந்த அளவு இருக்குன்னு சொல்லி தான் பார்க்கணும். நெட் ரன் ரேட் வந்து கிட்டத்தட்ட அதில் பாதாளத்தில் இருக்குது. இது வரைக்கும் இந்த 18 வருஷமாக ஐபிஎல் csk வந்து 10வது பொசிஷன் போனதில்லை. இது லோவர், இது ஒஸ்டான சினாரியோனா 9வது பொசிஷன் போயிருக்காங்க. அது 2022ல 9வது பொசிஷன் போயிருக்காங்க. பட் அப்பயும் வந்து 9க்கும் 10க்கும் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட் மட்டும் தான். கிட்டத்தட்ட 9க்கும் 10க்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. பாயிண்ட்ஸ் வைஸ் ரெண்டு பேருமே தான். 9ல csk, 10ல வந்து எம்ஐ.
ரெண்டு பேருமே வந்து ஒஸ்ட்டாக தான் ஆடினாங்க அந்த சீசன். அதில் வந்து அந்த சில பாயிண்ட் டிஃபரன்ஸில் தான் வந்து csk வந்து மேலே வந்து முடித்தாங்க. பட் இந்த முறை அப்படி கிடையவே கிடையாது. 10வது இடம் பக்காவான இடமாங்கிற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தமிழ் thala dhoni முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எக்ஸ்பெரிமெண்ட் அடுத்த சீசனுக்கு என்ன பண்ணுறோம் அப்படி தான் பார்க்க சொன்னோம். கொஞ்சம் வந்து இந்த உர்வில் பட்டேல் கூட கிட்ட வந்து அந்த ஒரு யங் பிளட், அவர் எதுக்கு வந்த பால்லேருந்தே அட்டாக் பண்ண போகணும்னு அந்த ஒரு ஏன் இன்டென்ட் சொல்லி, இன்டென்ட் கரெக்ட் தான், தேவை தான். பட் அந்த ஓவரே ரன் ரேட் கரெக்டாக இருக்கும்போது எதுக்கு அந்த தேவையில்லாமல் இன்டென்ட் போய் சேஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு எக்ஸ்ட்ரா, ஏன்னா அவர் விக்கெட்டை த்ரோ பண்ணிட்டு போன மாதிரியே இருந்துச்சு. தென் கீழே வந்து ஷார்ட் ஆட போய் வந்து ஜடேஜா வந்து கையில் கொடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. இப்படி எல்லாமே வந்து இன்டென்ட்டுங்கிறதுக்காக ஓகே, உங்களுக்கு வந்து கண்ணாமேனி விக்கெட் விடுறது இன்டென்ட்டே கிடையவே கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான இன்டென்ட் தான். இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் போன சீசன் கொண்டு வந்தாங்க பாருங்க, அது இன்டென்ட். ரூத்லெஸ்ஸாக அடி, விக்கெட்டை வந்து ஒரு வேல்யூ வச்சுட்டு அடி, என்ன மாதிரி எப்படி போட்டாலும் கண்டபடி உள்ள வந்துடும். அது வந்து இன்டென்ட். உங்களுக்கு வந்து ஆப்போசிஷனை வந்து போலிங் போட பயப்படணும், யாரு கையில பால் இருந்தால் அந்த போலிங் போட பயப்படணும், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர திருப்பி வந்து இஷ்டத்துக்கு பேட்டை விடுறது, இஷ்டத்துக்கு கைக்கே கொடுக்கறது, வந்த பால்லேருந்தே மொதல் பால்லேருந்தே அடிக்க போறேன்னு சொல்லிட்டு என்ன பிச்சு என்ன இதுன்னு தெரியாம சொல்லிட்டு போறது. கிட்டத்தட்ட என்னன்னா இன்னைக்கு யுத்வீர் சிங் வந்து இன்னைக்கு தான் வந்து அவர் இந்த சீசன்ல அதிகமாக விக்கெட் எடுத்ததுக்கு முன்னாடி ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. இது வரைக்கும் அந்த மேட்ச்ல ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. அந்த மாதிரி போலர் கிட்ட நம்ம வந்து 3 விக்கெட் கிட்டத்தட்ட எடுத்து விட்டு போயிருக்கிறாங்க csk. Akash Madhwal brilliant bowling, அவரே கிட்டத்தட்ட ஒரு இன்ஜுரி லே ஆஃப்லேருந்து வராரு. அண்ட் இந்த டீம்லேருந்து இது வரைக்கும் வந்து ஒரு பெரிய கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மராக கொடுக்க கிடையாது. பட் அவர் எடுத்த முத்தான விக்கெட் யாராருன்னு பார்த்தீங்கன்னா பிரெவிஸ், டூபே, தோனி. யார் யாரெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் ஆக்சலேட் பண்ணுவாங்களோ அத்தனை பேருமே வந்து அந்த கரெக்டாக அந்த வந்து பின் பாயிண்ட் அக்யூரேட் யாக்கர்ஸை போட்டு வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சைடில் வந்து pathirana இப்போ வைடு போடுறது இல்லை, பட் ஆனால் வந்து பாலை வந்து இன்னும் நல்ல லைன் அண்ட் லென்த்தில் பேட்ஸ்மேன் அடிச்சு கொடுக்குற மாதிரி போடுறாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு பால் வந்து அவரை வந்து அவர் ஒரு த்ரெட் ஃபேக்டராக பார்க்காம அவரை ஈஸியாக தட்டி ஆடிட்டு வந்து போயிட்டாங்க இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ csk க்கு வந்து lot of questions to be answer. இப்போ அடுத்த சீசன் யாரை வச்சிருக்க போகிறாங்க, யாரை வந்து கான்ட்ராக்ட் ரெனியூ பண்ண போகிறாங்க, யாரை அனுப்ப போகிறாங்க, எதுவுமே நமக்கு எதுவும் தெரியல. அண்ட் இது இப்போ இந்த இப்போ ரிட்டன்ஷன் பிளேயர்ஸோ இல்லை வந்து இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸோ இல்லை நம்ம சைடில் வந்து கொண்டு வந்த பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்களா தெரியாது. அண்ட் அப்படிங்கிறத யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அது தெரியாது. நிறைய வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ csk பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஓகே இவர் செட் ஆவாங்க, அவங்க செட் ஆவாங்களா, இந்த மேட்ச் ஆகுமா, இந்த மேட்ச் கரெக்ட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு காம்பினேஷனை கரெக்ட் பண்ணுற ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் வந்து இதை வந்து நான் பார்க்குறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து Ayush Mhatre next season confirm, and Dewald Brevis if he's been picked and retain he's also confirm. இந்த ரெண்டு பேர் வந்து கன்ஃபார்ம் மேலே பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும்.
ருத்ராஜ் வந்தாலும் உங்களுக்கு வந்து ayush mhatre and Devon Conway, then one டவுனில் வந்து ருத்ராஜ் அப்படி ஆடலாம், இல்லை ருத்ராஜ் அண்ட் ayush mhatre அந்த ஒரு மகாராஷ்டிரா கப்புள் மாதிரி அவங்க ஆடுறாங்களா, அது நமக்கு தெரியல. ஸோ இந்த 3 பேர் அங்கே கன்ஃபார்ம். தென் கீழே வந்து உங்களுக்கு வந்து dewald brewis உள்ள மிடில் ஆர்டரில் வந்து அடிக்கிறதுக்கு அந்த ஒரு ஹிட்டர் வந்து ஒரு ஆள் வந்து dewald brewis-ஐ வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. Next season might be dewald brewis போலிங்கும் try பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். And Dewald Brevis can also bowl. So அவரை வந்து ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி போலிங்னு பார்த்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜ் கில்லியாக வந்து போலிங் போட்டு வந்து உயிரை கொடுத்து போலிங் போட்டிருக்காரு. கலீல் அஹமத் ஆஃப் லேட் கொஞ்சம் பேட்டேஸ் இருக்கு. But Khaleel Ahmed, Anshul Kamboj and Noor Ahmad, Ahmed and Ahmed, 2 Ahmed இருப்பாங்க. அண்ட் அன்ஷுல் கம்போஜ் வந்து இருப்பார். ஸோ இந்த ஒரு 5 பேர் வந்து நெக்ஸ்ட் இயர் அந்த போகிற அந்த கோரில் வந்து கன்ஃபார்மாக இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. இது கூட ஜடேஜா, டூபே அண்ட் தோனி இங்கேயே 8 பேர் வந்துடுறாங்க. மிச்சம் அந்த 3 பேர் யாருங்கிறது தான் வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்க போகுது CSK க்கு. ஸோ ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ருத்ராஜ் வந்து அந்த நம்பர் 9 அந்த ஒரு 9th spot வந்து மிச்சம் இருக்கிறது மிச்சம் ரெண்டே ரெண்டு பேர் தான். அந்த 2 பேர் யார் எடுக்க போகிறாங்க, எப்படி எடுக்க போகிறாங்க? இப்போ pathirana வந்து ரொம்ப ப்ரிடிக்டபுளாக போயிட்டுருக்காரு, ப்ரிடிக்டபுளாக ரொம்ப மாறிட்டு இருக்காரு. ஸோ அது போல ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் போவாங்களா, இல்லை இந்தியன் இல்லை நேத்தன் எலிஸை உள்ளே கொண்டு வந்துட்டு pathirana உட்கார வைக்க போகிறாங்களா தெரியல. அண்ட் வேற ஏதாச்சும் வந்து ஒரு இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டர், ஹிட்டிங் ஆல்ரவுண்டர் உள்ளே கொண்டு வருவாங்களா தெரியல. ஸோ பார்ப்போம். csk ஃபேன்ஸுக்கு வந்து எட் அனதர் ஒரு மறக்கக்கூடிய மேட்சாக தான் இன்னைக்கு முடிஞ்சுது. இது வரைக்கும் csk இவ்வளோ தோத்தது கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தோக்கிற டீம் பார்க்க கொஞ்சம் அது இதுவாக இருந்தது. பட் அண்டர்ஸ்டாண்ட் that இப்போ வந்து டீமை நெக்ஸ்ட் இயர் ரீபில்டிங் ஃபேஸுக்கான ஒரு பேஸாக இதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். குடோஸ் டு RR. அந்த ஒரு சின்ன பையனுக்கு சான்ஸ் கொடுத்து தொடர்ச்சியாக நம்பி கொடுத்துருக்காங்க, RR கொடுக்கலாம். ஸோ அவங்களோட டூர், அவங்களோட இந்த ஐபிஎல் சீசன் இந்த மேட்சோட முடியுது. பாப்போம் வரக்கூடிய நாட்கள் ஐபிஎல் என்ன இருக்க போகுது, ஏது இருக்க போகுது, டேபிளில் யார் வந்து மாற்றம் இருக்க போகுது, மேலே இருக்க அந்த 4 பேரில் யார் மாற்றம், என்ன மாற்றம் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.
எஸ் சார், வேறு லெவலாக சொன்னீங்க. அண்ட் வந்துட்டு இந்த சீசன் வந்து நம்ம ஓப்பனாக சொன்னால் CSK க்கு வந்துட்டு ஒரு பெரிய இதுனே நம்ம சொல்ல முடியாது. They came, they played, they gave a very best ஒரு மேட்சை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அதுக்காகவே வந்து ஒரு பிக் ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அடுத்தடுத்த மேட்ச் நம்ம சூப்பராக நிறைய விஷயங்கள் பார்க்க தான் போகிறோம். ஸோ நிறைய நாள் கழித்து நம்ம வந்து coming back to the match season again. So ஃபைனல்ஸை நோக்கி போயிட்டே இருக்கோம். எந்த டீம் வந்து வின் பண்ணணுன்ற அந்த பெரிய கொஸ்டின் மார்க் பார்த்துட்டே இருக்கலாம், யார் வின் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. ஸோ எதிர்பார்ப்புதல் வந்து மக்களிடையும் அண்ட் வந்து கிரிக்கெட் லவர்ஸ்க்கு இடையும் வந்துட்டு வேறு லெவலாக அப்படியே மோதல் போயிட்டே இருக்குது, யார் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு. கப் யாருக்குன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம். So thank you for வாட்சிங், thank you sir for joining us today. So அடுத்தடுத்த மேட்ச்சில் ஒரு சூப்பரான உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி நான் உங்கள் விஜய் ஜிவி சைனிங் ஆஃப். வணக்கம்.